السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோயினுடைய இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி பரிபூர்ணமான ஒரு ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தை நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் அவர்களோடு நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அன்னை ராபியத்துல் பஸரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இறை நெருக்கத்தை பெற்ற இறைநேச செல்வி. சதாவும் இறைவனுடைய நினைவிலே இருந்து கொண்டிருப்பார்கள். வணக்க வழிபாடுகள் தங்களை முழுமையான முறையில் ஈடுபடுத்திக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட ராபியத்துல் பஸரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பொதுவாகவே நல்லோர்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பசித்திருப்பார்களே தவிர வயிறு புடைக்க உண்டுவிட்டு இறைவனை மறந்த நிலையில் அவர்கள் எப்பொழுதும் இருக்க மாட்டார்கள். காரணம், கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கக்கூடிய அந்த மக்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் எப்படி வாழ்ந்தார்களோ அதுபோன்று தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் நினைக்கக்கூடியவர்கள் தான் நல்லோர்கள், மேன்மக்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்னை ராபியத்துல் பஸரியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பல நாள் பட்டினியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு திடீரென்று ஒரு சிந்தனை வருகிறது, நாம் பட்டினியாக இருப்பதை விட நோன்பு நோக்கலாம் என்று சொல்லி நோன்பு நோக்கிறார்கள். நோன்பை திறப்பதற்கு எந்த விதமான உணவும் கிடைக்காமல் வெறும் தண்ணீரை கொண்டே நோன்பு பிடிப்பதும் நோன்பு திறப்பும் நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 7 நாட்கள் இப்படி கடந்து விட்டது. 7வது நாள் நோன்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது யாரோ ஒருவர் ராபியத்துல் பஸ்ரியா அவர்களுக்கு உணவை கொடுக்கலாம் என்று சொல்லி ஆசைப்பட்டு உணவும் தண்ணீரும் கொண்டு வைத்திருக்கிறார். ராபியத்துல் பஸ்ரியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நோன்பை திறக்கக்கூடிய நேரம் இரவு பகுதியானதால் விளக்கை பற்ற வைக்கலாமே என்று சொல்லி உணவு இருந்த இடத்தை விட்டு கொஞ்சம் விளக்கை பற்ற வைப்பதற்காக எழுந்து சென்றார்கள். திடீரென்று ஒரு பூனை துள்ளி குதித்து வந்தது, உணவின் மீது விழுந்தது. உணவு தலைகீழாக கவிழ்ந்து விட்டது. தலைகீழாக கவிழ்ந்து விட்டது என்று சொல்லி வருத்தத்தில், சரி மீதம் இருக்கக்கூடிய தண்ணீரை கொண்டாவது நோன்பை திறக்கலாம் என்று சொல்லி தண்ணீரை எடுக்கிறார்கள். பசியின் நடுக்கம், கை நழுவி தண்ணீர் பாட்டில் கீழே விழுந்து விடுகிறது. குவளையும் உடைந்து விட்டது, தண்ணீரும் சிந்திவிட்டது. யோசித்து பார்க்கிறார், ரப்பே உனக்காக வாழுகிறேன், உனக்காகவே பசித்திருக்கிறேன், உனக்காகவே தாகித்திருக்கிறேன், கிடைத்த உணவு எனக்கு கிடைக்காமல் கீழே போய்விட்டது, தண்ணீரை எடுத்தேன், என்னுடைய பலம் குறைந்து விட்டதன் காரணமாக கை நழுவி கீழே விழுந்து விட்டது, எனக்கு ஏன் இப்படி ஒரு சோதனை என்று சொல்லி அன்னை ராபியத்துல் பஸ்ரியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்கிறார்கள். உண்மையில் அப்படித்தானங்க. சாதாரணமா கையை கெட்டு வாய் கெட்டல அப்படின்னா அது எவ்வளவு பெரிய வருத்தமா இருக்கும். இப்போ காலையில டிஃபன் சாப்பிட்டுட்டோம், மத்தியானம் உடனே பிரியாணி கிடைக்குன்னு வச்சுங்களேன், இந்த கிடைக்கிற பிரியாணி கையில வாங்கி கீழே போட்டுட்டோம்னு வச்சுங்களேன், அடுத்து கிடைக்காது அப்படின்னா எவ்வளவு வருத்தமா இருக்கும், எவ்வளவு பேசுவோம், கை கட்டினது வாய் கிடைக்காம போச்சே, காலையில சாப்பிட்டு இருக்கோம், இடையிலும் தீனி சாப்பிட்டு இருப்போம், மத்தியானம் சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படிங்கிறது தான். மத்தியானம் சாப்பிடாம செத்து போக போறது இல்லை, அடுத்து இஷா வரும்போது சாப்பிட போறோம். ஆனா ஒரு நேரம் உணவு கீழே விழுந்து விட்டால் எவ்வளவு வருத்தப்படுறோம். இல்லை யாரோ தட்டி விட்டான்னு வச்சுக்கிறேன், தட்டி விட்டு சும்மா இருந்தோமா, மண்டையில் ரெண்டு போடு போட்டு கண்ணுங்களை வச்சிருக்கிறேன், கேட்போமா இல்லையா? ஒரு நேர உணவு கொட்டியதற்கு நமக்கு இவ்வளவு வருத்தம் என்று சொன்னால், தன் ஆயுள் முழுக்க பசியும் பட்டினியுமாக ஒரு நேரம் உண்டு மறுநேரம் இல்லாமல், ஒரு நாள் உண்டு மறுநேரம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அவன் அந்த மேன்மக்கள்லாம் எப்படி யோசிச்சு பார்க்கணும். அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது ரப்பிட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், உனக்காக வாழ்றேனே, உனக்காக நோன்பு வச்சிருக்கிறேன், கிடைச்ச உணவு கிடைக்காமல் போயிடுச்சே, கையை கிட்டது வாய் கிட்டலையே அப்படின்னு ஒண்ணு ஒரு அசரீரம் கேட்டதாம். உலகத்தில் எல்லாம் எனக்கு கிடைத்தது போன்று கிடைத்து விட்டால் நீ எப்படி என்னை நெருங்க முடியும் என்று சொல்லி ஒரு அசரீரம் கேட்டதாம். கேட்டுட்டு அந்த அசரீரம் சொல்லிச்சான், எனக்கும் ஒரு நோக்கம் இருக்குது, உனக்கும் ஒரு நோக்கம் இருக்குது, அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் உலகத்தில் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அசரீரம் கேட்டது. அந்த நோக்கம் என்ன? நான் உலகத்தில் வாழ்வதும் நான் இறப்பதும் இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி, என்னுடைய வாழ்வெல்லாம் உனக்காக நான் அர்ப்பணிக்க வேண்டும், நான் உன்னை சந்திக்க வேண்டும், உன் பொருத்தத்தை பெற வேண்டும் என்கிற உனக்கு நோக்கம் இருக்கிற பொழுது இதுவெல்லாம் உனக்கு பெரிதாக தெரியக்கூடாது என்று அசரீரம் கேட்டது என்பதை நமக்கு வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அருமையான முஃமின்களே, அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா மிகப்பெரிய செல்வந்தர். எந்த அளவுக்கு என்று சொன்னால், மதீனாவில் பஞ்சம் மாட்டுகிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலம். அப்படி பஞ்சம் மாட்டிய பொழுது மக்கள் எல்லாம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா வந்து முறையிடுறாங்க. அபூபக்கர் நாயகமே, கடுமையாக பசிக்கிறது, எங்களை பசி வாட்டி வதைக்கிறது, உணவெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம், ஏதாவது எங்களுக்கு செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது சொன்னார்களாம், அல்லாஹ் நம்ம ஒருபோதும் கைவிட மாட்டான், நிச்சயம் நமக்கு உணவு கிடைக்கும் என்று சொல்லி மக்களுக்கு, பசித்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் சிரியா தேசத்திலிருந்து அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பல ஒட்டகங்கள் நிறைந்த உணவு பதார்த்தங்களை கொண்டு வருகிறார்கள். வியாபார நோக்கிலே வந்தால் அங்கே இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் எல்லாம் போகக்கூடிய அந்த பொருளை 100 ரூபாய் போகிறது என்று சொன்னால் 1000 ரூபாய் நாங்கள் தருகிறோம், உணவை விட்டு விடுங்கள் என்று சொல்லி கேட்கிற பொழுது, பொறுங்கள், நான் அவசரப்பட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, என்ன நடக்கிறது, மக்கள் எல்லாம் ஆங்காங்கே சோகமாக கூட்டம் கூட்டமாக நிற்கிறார்கள் என்று கேட்ட பொழுது அப்போது சொன்னாங்களா, பஞ்சம் வாட்டிக் கொண்டிருக்கிறது, மக்கள் எல்லாம் முறையிடுகிறார்கள், அல்லாஹ் கைவிட மாட்டான் என்று நான் அவருக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன பொழுது பல பல நூற்றுக்கணக்கான ஒட்டகங்கள் கொண்டு வந்த உணவை எல்லாம் சொன்னார்களாம், எந்த வியாபாரத்திற்கும் இந்த உணவை நான் பயன்படுத்த மாட்டேன், பொருளாதாரத்தை தர மாட்டேன், மக்களின் பசியை போக்குவதற்கு இலவசமாக தருகிறேன் என்று சொல்லி வாரி வழங்கியவர்கள் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு நாள் உணவு அவர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது, உண்டு கொண்டிருக்கிறார்கள். உண்டு பார்த்தால் கொஞ்சம் உண்ட பிறகு இனிப்பு போட்டிருக்கக்கூடிய பாயாசம் வைக்கப்பட்டிருக்கிறது. மனைவி அழைக்கிறார்கள், இது என்னம்மா என்று கேட்கிற பொழுது, இது சாப்பிட்டு முடிச்ச உடனே செமிக்கிறதுக்காக பாயாசம் முடிச்ச பொழுது ஓ என்று அழுக ஆரம்பித்து விட்டார்கள். கேட்டார்கள், பாயாசம் தானே வைத்திருக்கிறேன், ஏன் இப்படி அழுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்களா, என்னுடைய உணவை உண்ணுகிற பொழுது கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹுடைய சிந்தனை என்னை ஆர்ப்பரித்துக் கொண்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு நாள் உண்ணுவார்கள், ஒரு நாள் பசியாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஈமான் கொண்டதற்கு அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு உணவு போக மீதி பண்ண எக்ஸ்ட்ரா நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், இதை குறித்து நான் அல்லாஹ்விடத்தில் என்ன பதில் சொல்ல போகிறேன் என்று நான் நினைத்து அழுகிறேன் என்று சொல்லி அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள் என்று வரலாற்றில் வருகிறது. அருமையான மக்களே, எதற்கு சொல்கிறோம் என்று சொன்னால், நிறைய சம்பாதிக்கிறோம், என்றாவது ஒரு நாள் கொஞ்சம் இடத்தில் போய்விட்டது என்று சொன்னால், என்ன ரொம்ப 5 நேரம் தொழுகிறேனே, நோன்பு வைக்கிறேனே, ஜக்காத்து கொடுக்கிறேனே, தர்மம் கொடுக்கிறேனே, ஹஜ்ஜு செய்கிறேனே, ரப்பு என்று நஷ்டத்தை ஏற்படுத்திட்டானே. பல வியாபாரத்தில் லாபம் பார்த்திருப்பார். அந்த லாபத்தை யார்கிட்டையும் சொல்ல மாட்டார். லட்சம் கிடைச்சிருக்கும், பல லட்சம் கிடைச்சிருக்கும், கோடி கிடைச்சிருக்கும், அது எல்லாம் தெரியாம அமுக்கு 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 அமுப்பார். என்னைக்காவது ஒரு நாள் ஒரு 5 லட்சம் என்ன சொல்ல நஷ்டமா இருக்கும். ஊரெல்லாம் சொல்வார், ஹஸ்ரத் ஏன் கேட்கிறீங்க ஹஜரத், வியாபாரத்துல போனா 5 லட்சம் ரூபா நஷ்டமாச்சு ஹஜரத், 5 லட்சம் ரூபா நஷ்டமாச்சு ஹஜரத், 5000 நஷ்டமாச்சு ஹஜரத். நஷ்டத்தை பகிர்ந்து கொள்கிறோம், ஆனால் லாபத்தை அப்படியே பதுக்கிக் கொள்கிறோம் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, உலகம் லாபமும் உண்டு நஷ்டமும் உண்டு. ஆனால் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் இது நஷ்டகரமான உலகம். நாளை மறுமை என்பது லாபகரமான உலகம். நஷ்டகரமான உலகத்தில் வெறும் லாபத்தை மட்டுமே தேடிக்கொண்டிருக்கிறோம். லாபகரமான வாழ்க்கைக்கு நாம் நஷ்டத்தை மட்டுமே பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்றால் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். துன்யா நிரந்தரம் அல்ல, மறுமைதான் நிரந்தரம். இந்த துன்யாவில் பிறந்து விட்டோம், ஒரு நாள் மரணம் நிச்சயம் இருக்கிறது. ஆனால் நாளை மறுமைக்கு உள்ளே பிரவேசித்து விட்டோம் என்று சொன்னால் மரணம் என்பது கிடையாது. ஒன்று சொர்க்கம், இல்லை என்றால் நரகம். ரெண்டில் ஒன்றுதான், இரண்டும் நிரந்தரமானது. நிரந்தரமான உலகத்திற்காக அழிகிற துன்யாவில் முடிந்த வரைக்கும் நாம் நல்லதை செய்வோம், நல்லவர்களாக வாழ்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம்மிடத்தில் வெளிப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு அமல்களையும் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்டு அவன் அகமகிழ சந்தோஷப்படக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் நம் வாழ்க்கை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் அலைஹி வஸல்லம்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.